நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
மைனி, இம்புட்டு நேரம் எங்கடி போயிட்டு வர? எங்கடி போய் சுற்றிட்டு வர? ஐயோ மைனி, அப்படிலாம் இல்லை, நான் தோட்டத்தில் இருந்தா வரேன். யாருக்கிட்டடி கதை அளக்குற? நீ தோட்டத்தில் இருந்து வரையா? அதை நான் நம்பணும். நீ என்ன பண்ணுறன்றது எனக்கு நல்லா தெரியும். என்ன அந்த போலீஸ்காரங்க கூட சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்க, அப்படித்தானே? என்னடி சுற்றிக்கிட்டு இருக்க மட்டும்தானா, இல்லை வேற எதுவும்? மதினி, இன்னொரு தடவை என்னை பற்றி இப்படி பேசுனீங்க அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஏய் என்னடி ஆச்சு, ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்க? எல்லாம் உன் மருமகளை கேளு. அடி மீனாட்சி, என்னடி பண்ண?
ஏ மீனாட்சி, என்னடி பண்ண?
ஆமாம், எல்லாரும் வந்து நான் என்ன பண்ணேன் நான் என்ன பண்ணேனே கேளுங்க. இவ எங்கே போய் ஊர் சுற்றிட்டு வரான்னு கேளுங்க. காலையிலேருந்து இம்புட்டு நேரம் ஆச்சு, இப்போதே வரா. அடியே மலர், எங்கடி போன? அம்மா நான் சொல்லிட்டு தானே போனேன். ஆமாம் மீனாட்சி, அவள் தோட்டத்துக்கு போறேன்னு தான் சொல்லிட்டு போனா. அதுக்கு உன் மருமக என்ன வார்த்தை சொன்னாங்க தெரியுமா? என் பொறுமைக்கும் எல்லாம் உண்டு. இன்னொரு தடவை என்னை பற்றி இந்த மாதிரி பேசுனாங்க எனக்கும் பேச தெரியுன்றத சொல்லி வைங்க. ஏய் என்னடி வாய் ரொம்ப ஓவரா போகுது, வாயை கிழிச்சிருவேன் கிழிச்சு. ஓ எங்க பண்ணி பாருங்க.
மலரு, ஏன் இப்படி கூட கூட பேசிட்டு இருக்க?
அண்ணே எல்லாமே இவங்க தான் என்னை தப்பு தப்பாக பேசுகிறாங்க. ஆமாம் ஆமாம், உன்னை தப்பு தப்பாக பேசிட்டாலும் நான் தான் பார்த்தனே அந்த போலீஸ்காரங்கிட்ட இழிச்சு இழிச்சு பேசுனதை. அச்சோ, இந்த சாக்கில் மதினி போட்டு கொடுத்துட்டாலே. போலீஸ்காரனா? ஆமாம் ஆமாம், உங்கள் ஃப்ரெண்டோட மயன் போலீஸு, இந்த ஊரில் தான் இன்ஸ்பெக்டராக இருக்காரு. மலரு, இவங்க சொல்கிறது உண்மையா? ஐயோ அப்படியெல்லாம் இல்லைம்மா, அன்னைக்கு வீட்டுக்கு வந்தப்போ பேசினேன்ல, அதை தான் சொல்கிறாங்க.
ஏ மீனாட்சி, அந்த பையனை எனக்கும் தெரியும். வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. போய் வேலை இருந்தா பாரு. அவ தோட்டத்துலதான் இருந்தா, நானும் அங்கதான் இருந்தேன்.
உங்கள் தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ? சப்போர்ட்டு வாங்க, உள்ளதானே வரணும். என்ன பண்ணுறேன்னு பாருங்க. அண்ணன் எதுக்காக இப்படி சொல்லணும்?
அம்மா நீயும் போமா உள்ள.
இருடி, நீ பண்ணுறத கையும் காலுமா மாட்டி விடலை, இந்த மீனாட்சி யாருன்றதை காட்டுறேன்.
மலரு, அண்ணங்கிட்ட உண்மை சொல்லு. எங்க போயிட்டு வர?
அண்ணே அது வந்து நான் தோட்டத்தில்.
திரும்ப திரும்ப போய் சொல்லாத. என் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. நானும் தோட்டத்துல இருந்தா வரேன் மலரு. பெரிய பொண்ணு சுக்கி மட்டும்தான் இருந்தாங்க. உன்னை நான் கேட்டுட்டு தானே வந்தேன். இம்புட்டு நேரம் எங்க போனேன்? இந்த பிரச்சனையை பெருசாக்கக்கூடாதுன்னு தான் நீ தோட்டத்துல இருந்ததா நான் சொன்னேன். ஆனா அண்ணங்கிட்டையாவது உண்மையை சொல்லு.
நான் எங்கவும் போகலண்ணே.
ம் சரி விடு. ஐயா ஐயா, என்ன இம்புட்டு நேரமா கூப்பிட்டுட்டு நிற்கும், ஆளை காணா. ஒருவேளை தோட்டத்துக்கு போயிட்டாவிலோ? ஐயா, டேய் உன்ன உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் வீட்டுக்கு வராத வராதன்னு. யாராவது பார்த்துட்டா என்னடா பண்றது? ஒரு தடவை சொன்னா புரியாது உனக்கு. ஐயா அது வந்து நான் வரதை யாரும் கவனிக்கலையா? சரி சரி, என்ன வேணும் சொல்லு. ஐயா அது வந்து.
என்னடா தலையை சுரியிற? அதே என்ன வேணும் சொல்லியே. செலவுக்கு அதானே பார்த்தேன். ஆமா, ஊர்ல திருவிழா நடக்குதே, நீ எப்படிடா வந்த? அந்த போலீஸ்காரன் உன்னை மோப்ப முடிக்கல? இல்லைங்கய்யா, ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு கண்ணுல படாதேன்னு சொன்னா கேட்க மாட்டியே. என்னதான்டா நினைச்சுக்கிட்டு இருக்க? ஐயா அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். என் கூட இருந்தவங்களையும் போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டியான். டேய் என்னடா சொல்ற? ஆமாங்கய்யா, திருவிழால ஒரு சம்பவம் நடந்து போச்சு. என்னடா மணி சொல்லிக்கிட்டு இருக்க? அது ஒண்ணும் இல்லையா, அந்த கிருஷ்ணன் இருக்காருல்ல. யாரு? அந்த செத்து போனவனா? ஆமா ஆமா, அவிகதேன். அவங்களுக்கு என்ன? அதாயா, அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கே. அது ஆமா, அந்த பொண்ணுக்கு என்ன? அந்த பொண்ண அந்த பொண்ண சொல்ல வந்ததை முழுசா சொல்லியா. ஏன் இப்படி முழுங்கிட்டு நிக்க? அது ஒண்ணும் இல்லையா, அந்த சிவாவை பழி வாங்கலாம்னு நினைச்சு பொண்ணை தூக்கிட்டேன். அது கொஞ்சம் பிரச்சனையா போயிட்டு. என்ன பொண்ணை தூக்குனியா? ம மலரு மலரு. டேய் நாயே, அவளை ஏன்டா தூக்குன? அது அந்த சிவாவை பழி வாங்கலான்னு. அந்த சிவா பயலுக்கும் இந்த பொண்ணுக்கு என்னடா சம்பந்தம்? அதான் ஏன் நான் அப்பவே சொன்னேனே, அவங்க ரெண்டு பேரும் தான் காதலிச்சுக்கிட்டு திரியிறாவ. அதே அந்த பொண்ணை தூக்கிட்டா அவன் தானா சிக்குவியான்னு நினைச்சேன். ஆனா நான் போட்ட பிளான் சொதப்பிக்குச்சு. ஆ அந்த பொண்ணுக்கு ஆ அந்த பொண்ணுக்கு ஒன்றும் ஆகலையா, அதே வந்துட்டானே. ஏன் இவர் முகம் மாறிட்டு? ஐயா ஐயா ஆ ஆ சரி, இனிமே அந்த பயலை பழி வாங்குறேன்னு அந்த பொண்ணு பின்னாடியெல்லாம் போகக்கூடாது சொல்லிட்டேன். ஆ சரிங்கய்யா. ஏன் இப்படி சொல்றாரு? நீ பண்ண கூத்துல அந்த பொண்ணுக்கு எதுவும்? ஆ இல்லைங்கய்யா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இனிமே அந்த பொண்ணு மேல உன் கை படக்கூடாது சொல்லிட்டேன். போடா போ, என் கண்ணு முன்னாலே நிக்காத. அது ஐயா, ஏட்டிக்கு போட்டியான வேலையெல்லாம் பாக்குற நீ இன்னொரு தடவை இந்த மாதிரி பண்ண தொலைச்சிருவேன். ஏன் இப்படி கோபம் வருது? என்னாச்சு இந்த ஆளுக்கு? என்னடா? ஆ ஒன்றும் இல்லையா, நான் கிளம்புறேன். போய் தொலை, என் கண்ணு முன்னாலே நிக்காத. மலரு, அந்த சிவா பையன் எதுக்கு இந்த பொண்ணு பின்னாடி சுத்தணும்? என்ன ஆனாலும் சரி, அவன் நினைக்கிறது நடக்காது.
தொட்டா சிணுங்கி போல தொட்டா சினுங்குறாளே சிட்டா சிட்டுக்குருவி. என்ன விட்டா போதும் சிட்டா பறக்குறாளே கொட்டா கொட்டு வரு. அந்த சீம காட்டுற சின்ன தேனு போட்டுற அந்த தைக்கு சீம காரத்துல தேன் எடுத்து வச்சிருக்கேன் சின்ன பொண்ணு.